அனைத்து விஸ்வகர்மா உறவுகளுக்கும் வணக்கம். வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதரின் நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி சங்கிலியாண்டபுரம் மணல்வாரித்துறை அவரது நினைவிடத்தில் தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சி
தலைவர் கா காளிதாஸ் அவர்களும், விஸ்வ தமிழ் கழகத்தின் நிறுவனர் கே எம் சுடலைமுத்து அவர்களும், சோசியலிஸ்ட் மக்கள் கட்சி தலைவர் ஆடிட்டர் எஸ் முத்துசாமி அவர்களும், வி கே நண்பர் சங்கத் தலைவர் கே தக்கலை நடராஜன் அவர்களும், திருச்சி காளிகாம்பாள் கோவில் தலைமை அறங்காவலர்கள் ராஜேந்திர ஆச்சாரி, நம்பி நாராயண ஆச்சாரி, சுப்பிரமணியன் ஆச்சாரி, கதிர்வேல் ஆச்சாரி, அருணாச்சலம் ஆச்சாரி மற்றும் திருச்சி மாநகர குமரி மாவட்ட விஸ்வகர்ம மகாஜன சங்கம் தலைவர் நாமக்கல் எஸ் சுப்பிரமணி ஆச்சாரி, செயலாளர் we Srinivasan Achari, பொருளாளர் ஏ அருணாச்சலம் ஆச்சாரி மற்றும் திருச்சி விஸ்வகர்மா சங்கங்களும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார்கள். நம் உறவுகள் அனைவரையும் அஞ்சலி செலுத்த வருக வருக என்று அழைக்கிறேன். எஸ் சுகுமார் ஆச்சாரியார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், எம் கே டி ஒருங்கிணைப்பு குழு, தமிழ்நாடு.